Hi friends, welcome to Latha's Ulagam. வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறி கீரையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்து பறிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் இருந்துச்சு, கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு, அதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். அப்புறம் அது கூட ஒரு நாலே நாலு காராமணி இருந்ததுங்க, பச்சை காராமணி, அதையும் பறித்து வச்சுருக்கேன். அப்புறம் புளிச்சக்கீரை வந்து இதை வந்து ஏற்கனவே கட் பண்ணி எடுத்திருக்கேன், திரும்பவும் தழைஞ்சு வந்திருக்கு. இதிலிருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் டிசம்பர் மாதம் எடுத்த வீடியோ தான். தக்காளி செடியெல்லாம் பாருங்கள், நல்லா செழிப்பாக சூப்பராக வந்திருக்கு. தக்காளி பழமும் நல்ல சைஸ்லேயும் பெருசாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய் பழுத்து இருந்துச்சு, அதை வந்து அப்படியே காம்பை கிள்ளிட்டு காய வச்சுட்டு பொடி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். வீட்டுக்கு தனி மிளகாத்தூள் வேணும்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர அதை வந்து எடுத்து வெயிலில் காய வச்சு பொடி அரைக்க யூஸ் பண்ணிக்குவேன். பச்சை மிளகா பழுக்க பழுக்க தாங்க கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். டெய்லி யூஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து பறிச்சுட்டு போயிடுவேன். தக்காளி பாருங்கள், இந்த செடியில் கொத்து கொத்தா சூப்பராக இருக்குது. நிறைய தக்காளி காய்ச்சிருக்கு. இந்த முறை தான் தக்காளி வந்து அறுவடை ரொம்ப நாள் கழித்து நிறைய செடி வச்சுருக்கேன். காய்கறியும் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கு. தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே சைஸில் பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. நிறைய காய்கறியும் கிடைக்குது. இந்த வருஷம் வந்து மழை கொஞ்சம் நிறைய பேஞ்சிக்கிட்டு இருந்ததில்ல, அப்பப்போ மழை பெஞ்சதுனால செடிகளோட வளர்ச்சியும் நல்லா இருக்குது. கரெக்டாக அக்டோபர்லேயே நமக்கு மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நவம்பர் டிசம்பரில் நல்லாவே பேஞ்சிக்கிட்டு இருந்ததில்ல, அதனால் வந்து செடிகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது. அது கூடவே வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ண Vegetable கம்போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, காய்கறி கழிவு, இலமக்கு உரம், அதெல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி இதுக்கு உரமாக கொடுத்தோம்ல, அதனோட இம்பேக்டும் நிறைய இருக்குது. காய்கள்லாம் நல்லா நிறைய இருக்குது, பெருசாக இருக்குது. அடுத்து வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். வைலட் கலர் கத்திரிக்காய், அப்புறம் இந்த வைலட் வித் ஒயிட் இருக்கும்ல அந்த கத்திரிக்காய் எல்லாமே இப்போ பறிச்சுக்கலாம். இந்த வைலட் வித் ஒயிட் இந்த கத்திரிக்காய் வந்து சின்னதாக இருக்கையிலே பறித்து குழம்பு வச்சோன்னாலும் நல்லா இருக்கு. அதுவே நல்லா பெருசாக விட்டு அதை பறிச்சுட்டு நம்ம சுட்ட கத்திரிக்காய் செய்வோம்ல, எண்ணெயில் பச்சை வெங்காயம் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காய் சுட்டு பிசைவோம்ல, அதுக்கும் சூப்பராக இருக்குது இந்த கத்திரிக்காய். பச்சை மிளகாய் செடியும் ஒரு 4 செடி தான் வச்சுருக்கேன். நல்லா பெரிய செடியாக செழிப்பாக இருக்குது. இந்த முறை இந்த வைலட் கலர் கத்திரிக்காய் தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சின்ன சின்னதாக பிஞ்சாக இருக்கையிலே பறிச்சிட்டோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு, அப்புறம் கத்திரிக்காய் தக்காளி சேர்த்து சப்ஜி மாதிரி செய்வோம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் கிரேவி கூட நல்லா இருக்குது. அப்புறம் நம்ம அந்த காராமணியெல்லாம் ஊற வச்சு வேக வச்சு இது கூட சேர்த்து செய்வோம்ல, புளி சேர்த்து காரக்குழம்பு மாதிரி செய்வோம்ல, அதுவும் நல்லா இருக்குது. கத்திரிக்காய் செடியில் ஒரு 2-3 செடியில் அந்த சிற்றிலை நோயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு வைரஸ்னால வர்றது. அந்த இலை வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அது நம்ம என்ன கட் பண்ணி விட்டாலும் திரும்ப வளரும் போதும் அதே மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். அந்த மாதிரி 2-3 செடியில் இருக்குது. கத்திரிக்காய் செடியில் அந்த லிட்டில் லீஃப் டிசீஸ்னு சொல்லுவாங்க, சிற்றிலை நோயின்னு. அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அந்த செடி வந்து பூக்கவும் பூக்காது, காயும் காய்க்காது, அது வந்து வேஸ்ட்டு தான். அந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா மற்ற செடிகளுக்கும் பரவிடும்.
இதை வந்து வேரோட பிடுங்கி நம்ம ரிமூவ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இந்த சைடு ரைட் சைடு ஒரு செடி பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் வின்டர் சீசனுக்கு பழமரங்கள் கொஞ்சம் மாடி தோட்டத்துலேயும் கீழே கிரவுண்டில் கொஞ்சம் இடம் இருக்குது வீட்டை சுற்றியும், அதுலேயும் கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி கோகோ பிட்டு, அப்புறம் வேப்ப முன்னாக்கு, நம்மளோட Vegetable வேஸ்ட்லேருந்து ரெடி பண்ண கம்போஸ்ட்டு, ஆட்டு எரு இதெல்லாம் சேர்த்து கலந்து இந்த மாதிரி 20 லிட்டர் கேனில் ஃபில் பண்ணி வச்சு அதில் தண்ணி விட்டுக்கிட்டு வருவோம். அப்புறமா பெரிய ட்ரம் வாங்கிட்டு வந்து அதில் இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியும் ஜனவரி முடியறதுக்குள்ளே எல்லா ட்ரம்மையும் ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி தான் இப்போ மாற்றி ரெடி பண்ணி வச்சுட்டோம். கத்திரிக்காய் செடியும் இந்த முறை நிறைய போட்டிருக்கேங்க. நம்ம நாற்று விட்டு எடுத்து வைக்கிறதுனால சில சமயம் வந்து போடுற விதை எல்லாமே முளைச்சிக்கும், அதை தூக்கி போட மனசு வராது. அதனால் நிறைய செடி நட்டு வச்சுருவேன். அப்புறம் சில சமயம் வந்து முளைக்கலை அப்படின்னா அந்த முறை செடியே இருக்கிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் அப்புறம் செடி நம்ம ரெடி பண்ண முடியும். என்னென்ன பழமரங்கள் வாங்கி நடவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இன்னும் வந்து ஒரே ஒரு பழமரம் மட்டும் நடாமல் இருக்குது. அது வந்து மண்கலவையெல்லாம் ரெடி பண்ணி அந்த ட்ரம்மில் போட்டு வச்சிட்டோம். அது வந்து இப்போ 1 வீக்குக்கு மேலே ஆகுது. அதுக்கு தண்ணி விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். அதை வந்து இன்னொரு 2-3 நாளில் நடவு பண்ணிடுவேன் முள் சீத்தா மரத்தை. அந்த மரத்தை நடவு பண்ணிட்டு அப்புறம் ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன். இது பாருங்கள், பீன்ஸ் செடி நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த சீசனில் பீன்ஸ் செடி போட்டு எடுத்துக்கிட்டோன்னா தான் அப்புறமா சம்மர்லலாம் வராது. பிப்ரவரிக்குள்ளே இதை வந்து நடவு பண்ணுறதெல்லாம் பண்ணிடணும். கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையவே இருக்குது, வெண்டைக்காவும் நிறையவே இருக்குது, எல்லாம் பறிச்சாச்சு. இப்போ பாருங்கள், குடமிளகா கொஞ்சம் பறிச்சுக்கலாம். குடமிளகா செடியில் நிறைய காய் காய்ச்சிருச்சுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன், 20 லிட்டர் கேனில். அதுலேயே நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கு. அப்பப்போ ஃப்ரைட் ரைஸு செய்யறதுக்கு, எக் ரைஸ் செய்யறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்குவோம். வீட்டில் வந்து பையன்தாங்க இந்த குடமிளகா நல்லா யூஸ் பண்ணிக்குவான். எக் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கும் நூடுல்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க. குடமிளகா செடி ஒரு 5 செடி வச்சுருக்கேன். நாற்று விட்டு தான் எடுத்து வச்சேன். 5 செடியுமே நல்லா இருக்குது. 2 குடமிளகா செடி வந்து க்ரோ பேக்கில், பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். 1க்கு 1 சைஸ் இருக்கும்ல அதில். அப்புறம் ஒரு 3 செடி வந்து இந்த வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். எல்லா செடியுமே நல்லா செழிப்பாக இருக்குது, நிறைய காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து காய் கொஞ்சம் சின்னதாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெருசாக இருக்குது. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இருந்த காய்கறி கீரை எல்லாம் பறித்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பறித்தது. கொஞ்சம் வெண்டைக்காய் நிறையவே இருந்தது. அப்புறம் தக்காளி, செடி அவரைக்காய், காராமணி ஒரு நாள் இருந்தது. இதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.